ராவணன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ராவணன் சிவபெருமானுக்காக தன்னுடைய ஒரு தலையை இழந்த கதை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிவில் அதை பற்றி தான் நான் பகிர போகிறேன். போரில் குபேரனை தோற்கடித்து அவனது சொத்துக்களையும் புஷ்ப விமானங்களையும் கைப்பற்றுகிறான் ராவணன். அந்த புஷ்பக விமானத்தில் ஏறி வந்து கொண்டிருந்த போது இடையில கைலாய மலை காட்சி தருகிறது. கைலாய மலையை நந்திதேவர் காவல் காத்து கொண்டிருக்கிறார். அப்போது ராவணனிடம், இது பரமேஸ்வரர் குடிக்கொண்ட மலை, அதனால் இதன் மீது பறந்து செல்லக்கூடாது, விலகி செல் என்று நந்திதேவர் கூறுகிறார். இதை கேட்டதும் ராவணனுக்கு பயங்கர கோபம் வந்து விடுகிறது. ஏய் குரங்கு முகம் உடையவனே, யாரை பார்த்து விலகி செல்ல சொல்கிறாய்? இந்த மலையை பெயர்த்து எடுத்து விடுவேன் என்று கூறுகிறான் ராவணன். அதற்கு நந்தி தேவரோ, நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், ஆனால் என்னை பார்த்து குரங்கு முகம் உடையவனே என்று கூறினாயே, உனது ராஜ்யம் ஒரு நாள் குரங்குகளாலேயே அழியும் என்று சாபம் கொடுத்துவிட்டு சென்று விடுகிறார். ராவணன் கைலாய மலையை பெயர்த்து எடுக்க முயற்சிக்கிறான். ராவணனின் தலைகணத்தை அடக்க நினைத்த சிவபெருமானோ தன்னுடைய கால் கட்டை விரலை கைலாய மலை மீது ஊன்றுகிறார். இதனால் ராவணன் கைலாய மலைக்கு அடியிலே சிக்கிக்கொள்கிறான். மலையின் அழுத்தம் தாங்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறான். அப்போது அவன் முன் வாகிச முனிவர் தோன்றி, ராவணா, இனி அழுது பிரயோஜனம் இல்லை. சிவபெருமானின் கோபம் தீர வேண்டுமென்றால் சாமகீதம் பாடு என்று கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். தன்னுடைய தவறை உணர்ந்த ராவணன் தனது ஒரு தலையை கொய்து குடமாகவும் கைகளை தண்டாகவும் நரம்புகளை தந்தியாகவும் அமைத்து வீணையை தயாரிக்கிறான். அந்த வீணையை மீட்டி சிவபெருமான் உள்ளம் கனியுமாறு சாமகானம் பாட ஆரம்பிக்கிறான். அந்த இனிய இசை கைலாய மலை எங்கும் பரவ ஆரம்பிக்கிறது. சிவபெருமான் அந்த இசையில மயங்கி தன்னுடைய கால் கட்டை விரலை எடுக்கிறார். அந்த சந்தர்ப்பத்துல ராவணன் கைலாய மலையை கீழே வைத்துவிட்டு தன்னுடைய இசையை முடித்து கொண்டான். ராவணனுக்கு அருள் புரியும் வகையில சிவபெருமான் சந்திரகாசம் என்னும் வாளையும் 33 கோடி ஆயுளையும் ராவணனுக்கு வழங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு இணையான ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் சிவபெருமான் ராவணனுக்கு வழங்கி அருள் புரிகிறார். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.